அறிவுரை. யுகாவின் வீட்டிற்கு வந்திருந்தாள் பவ்யா. தேர்வுகள் ஆரம்பமாகப் போகின்றன. அதனால் யுகாதான் கூறினாள், பவ்யா, தினமும் நீ என்னோட வீட்டுக்கு வந்துட, ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கலாம் என்றாள். அதனால் வந்திருந்தாள். இருவரும் படிக்க அமர்ந்தனர். இப்போது யுகாவின் பாட்டி அங்கே வந்தார். இது யாருமா என்றாள். என்னோட தோழி பவ்யா என்னோட சேர்ந்து படிக்க வந்திருக்கா என்றாள் யுகா. பாட்டி பவ்யாவுக்கு அறிவுரை கூறினாள். பெண் பிள்ளைங்க நல்லா படிக்கணுமா, படித்தாதான் இந்த காலத்தில் மதிப்பு என்று பல அறிவுரைகளையும் கூறினாள். யுகா கத்தினாள், பாட்டி உனக்கு வேற வேலை இல்லை, ஏன் தொண தொணக்கிற என்றாள். இவ எப்பவுமே இப்படித்தான் என்று முணுமுணுத்தபடியே சென்று விட்டாள் பாட்டி. பவ்யா கோபமானாள். ஏன் பாட்டிக்கிட்ட சண்டைக்கு போற என்று கேட்டாள். அதற்கு யுகா, இங்கே பாரு, பாட்டி ஆரம்பிச்சா அவ்வளவுதான் என்றாள். பவ்யா அவளிடம், பெரியவங்க அறிவுரைகள் நம்மை வழிநடத்தவே செய்யும், மதித்து நடந்தால் நாம் வாழ்வில் முன்னேறலாம் என்றாள். யுகா தலையாட்டி கேட்டுக்கொண்டாள். நீதி: பெரியவர்கள் அறிவுரையை மதித்து நடக்க வேண்டும். நன்றி.